ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பல் தேய்க்கிறதுக்கு துப்பு இல்லைன்னா எதுக்கு நீ பல் தேய்க்கிற?
இது நிஜமான காதா இல்ல வரைஞ்சு எடுத்துட்டு வந்தியாடா?
தண்ணி ஏன் வரல?
தண்ணி ஏன் வரல என்ன கேட்டா நானா காவேரி ஆத்துல இருந்து தண்ணி எடுத்துட்டு வரேன். இங்க
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும்.
தண்ணி தேங்கி நிக்குது நம்ம கார் பார்க்கிங்ல, அதை வேணா மொண்டுட்டு வருவா ஒரு கிளாஸ்.
நக்கல்யா அவனுக்கு.
ஏசில குளிர் தான் செய்யும், கிளைமேட் வேற இப்படிதான் இருக்கு. என்னமோ நீ என்னமோ டெய்லி குளிச்சு கிழிச்சிடுற மாதிரி தான் போ.
பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா. ஏ என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
தியேட்டருக்கு போறது திரும்ப திரும்ப பாய்ஸ் ட்ரிப்னு சொல்லாத, சிரிப்பு வருது.
சீரியஸா பேசிக்கிறீங்களா? சிரிப்பு.
உங்ககிட்ட எல்லாம் பேசுறதே வேஸ்ட்.
ஆமா, போய் அம்பானி கிட்டயும் பில் கேட்ஸ் கிட்டயும் பேசு, கோடி கோடியா கொடுப்பாங்க.
ஏய் அறிவு இருந்தா நான் ஏன் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன்?
என்ன உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட தயவு செஞ்சு போவாத, அவங்கள பார்த்தா எனக்கு எரிச்சலா வருது. ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா தான் இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்ப்பா.
முன்னாடி பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க, ஒரு பெரிய சம்பவம் ஒன்று நம்ம வீட்டில் வந்து நடக்க போகுது. இதுக்கு முன்னாடி வந்து காது கேட்காத பிராங்க் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து ஒரு வழியாக்கி, எப்படி சொல்றது, நான் உண்மையாவே அது வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி ஐயோ காது கேட்காம போச்சுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் பண்ண போய் என்னென்னமோ ஆகி அது ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
அதுக்கு வந்து ஒரு ரிவெஞ்சாக ஒரு விஷயத்த நம்ம பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதுனால நான் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் நம்மளோட ஏபி ஃபேமிலிலேருந்து ஒருத்தர் வந்து இன்ஸ்டாகிராமில் எனக்கு இந்த ஐடியா கொடுத்துருந்தாரு. பாத்ரூமில் வந்து குளிக்கும்போது மோட்ரு அந்த இது வால்வை வந்து ஆஃப் பண்ணி விட்டுட்டு தண்ணி வரல அப்படின்னு சொல்லிட்டு ப்ராங்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
ரொம்ப அவசரமாக போகிற ஒரு விஷயமா இருந்ததுனால ரொம்ப முக்கியமான இடத்துக்கு போகிற ஒரு இடத்துக்கு வந்து கிளம்பிட்டு இருக்கான் அப்படின்னால ஒரு ஒர்க்காக கிளம்புறான்னா நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன். இன்னைக்கு வந்து சார் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட வந்து தேட்டருக்கு போகிறாரு. படத்துக்கு வந்து பசங்களாம் வந்து போகிறோம், அதனால் வந்து நீ வர வேணாம், நீ கூப்பிட்டு போன்னு சொன்னால் நாங்கள் வந்து பாய்ஸ் ட்ரிப் போகிறோம் அப்படின்றான். இங்கே இருக்கிற தேட்டருக்கு போகிறதுக்குலாம் வந்து பாய்ஸ் ட்ரிப்புங்கிறான். சரி it's okay, அப்போ நம்ம அதுக்கு முன்னாடி வந்து ஒரு செய்கையை செஞ்சு அழ வச்சு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி தான் நான் இந்த ப்ராங்க் கையில் எடுத்திருக்கேன். இதை நான் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிப்பேன்னு நினைக்கிறேன். அவனை இரிட்டேட் பண்ணி இன்னைக்கு வந்து படம் பார்க்குற மூடே அவனுக்கு போய் நான் வீட்லேயே இருந்து தொலைக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு அவன் வந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து பண்ண போகிறோம். எஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க. வாங்க ப்ராங்க்குள்ளே போகலாம்.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
அம்பு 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 ஏய் எங்க ஓ கொஞ்சம் பாத்ரூம் தண்ணி வரல.
என்ன எருமை? என்ன புரியல?
இந்த பாத்ரூம் தண்ணி வருங்க.
உலகமாக செவடனா இருக்கிறியே.
கண்ணு கேட்க துப்பாக்கம் இல்லை.
பல் தேய்க்கிறதுக்கு துப்புறா எதுக்கு நீ பல் தேய்க்கிற?
இது நிஜமான காதா இல்ல வரைஞ்சு எடுத்துட்டு வந்தியாடா?
மெண்டலு பல்லு தண்ணி இல்லாம கூட தண்ணி விடுற மெண்டலு.
என்ன? ஐயோ, துப்பிட்டு வந்தது பேசி தொலை.
ம் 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 ம்.
ஆ குளிக்கலையா? ஒரு ரெண்டு மெயில் மட்டும் அனுப்பிச்சுக்கிறேன்டா, நொச நொசங்காதடா.
ஏய் மெயில் என்ன போறியா? தண்ணி வரலப்பா பாத்ரூம்ல. இங்கேயும் வரல, குழாயிலையும் வரல.
அதுக்கு என்ன கத்துற? போயிட்டு மினரல் வாட்டர் பிடிச்சு வாய் கொப்பளி.
மினரல் வாட்டரா?
அவ்வளவு பெரிய சித்தா.
ஓ, ராஜ பரம்பரை ஆயிட்டீங்களா நீங்க?
ஹலோ, நான் ஒன்னும் உன்னை தங்க புஷ்பத்தை புடிச்சு உன்னை வாய் கொப்பளிக்க சொல்லல. ஒரு டம்ளர் மினரல் வாட்டர்ல தான் புடிச்சு வாய் கொப்பளிக்க சொன்னேன்.
வா, ஓவரா பேசாத. தண்ணி ஏன் வரல?
தண்ணி ஏன் வரல என்ன கேட்டா நானா காவேரி ஆத்துல இருந்து தண்ணி எடுத்துன்னு வரேன் இங்க?
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் உன்னெல்லாம்.
ஏய் தண்ணி ஏன் வரலன்னு கேட்டா எதுக்கு காவிரி ஆத்துக்கு போறப்ப?
என்ன இல்லடா, தண்ணி ஏன் வரல எனக்கு எப்படி தெரியும்? மோட்டர் பிரச்சனையா இருக்கும், அதனால தண்ணி வராம இருக்கும்.
மோட்டர் பிரச்சனை இருக்குமா?
ஆமா, அடிக்கடி இப்படித்தான் ஆகுது. உனக்கு என்னப்பா, நீ காலைல கிளம்பி போனா நைட்டு தான் வர.
அந்த அப்பார்ட்மெண்ட் குரூப்ல போடு, மெசேஜ் போடு.
எல்லாம் போட்டாச்சு, மோட்டர் ரிப்பேரா இருக்கு, நாளைக்கு வரைக்கும் தண்ணி வராதான்.
ஆ ஏங்க இப்போ மெயினாக வெளியே போகணும் தெரியல.
நாளை வரைக்கும் தண்ணி வராதான். என்ன வெயில் வெயில் வெயில்?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஏய் உனக்கு பிடிக்கலன்னு சொல்லி பாய்ஸ் ட்ரிப்பை கேன்சல் பண்ணிடுறேன்.
ஏய் தயவு செஞ்சு நீ வெளியே கூட தயவு செஞ்சு போ. ஆனா இந்த தியேட்டருக்கு போறதெல்லாம் பாய்ஸ் ட்ரிப்னு சொல்லி என்ன இரிட்டேட் பண்ணாத ப்ளீஸ்.
கல்யாணம் ஆனவங்களுக்கு இதுவே பெரிய ட்ரிப்பாக தானே இருக்கு.
சரி சரி, ஐயோ ஆமா ஆமா,
பாய்ஸ் ட்ரிப்பா அப்படிதான் இருக்கு இந்த ஜென்ரேஷனு.
இங்க இருக்கிற பக்கத்துல இருக்கிற தியேட்டருக்கு போறதுக்கு கூட்டு போனா பாய்ஸ் ட்ரிப் எதுக்கு வரேன்?
வாய் உடைய போய் பாரு கிளவி
கிளவி கிளவி இல்லைன்னா பிச்சு போடுவேன் பாத்துக்க.
கிளவி.
டேய்,
மினரல் வாட்டர்ல எவனாவது வாங்கி குடிப்பானா? ஓவரா இல்ல இதெல்லாம்.
மழை பெஞ்சு கீழே தண்ணி தேங்கி நிக்குதா, வேணா அதை வேணா எடுத்துட்டு வரவா?
மழை பெஞ்சு
கீழே தண்ணி தேங்கி நிக்குது நம்ம கார் பார்க்கிங்ல, அதை வேணா மொண்டுட்டு வரவா ஒரு கிளாஸ்?
நக்கல்யா அவனுக்கு.
அதை மோந்துட்டு வந்து நீ ஊத்தி குளிச்சுக்கோ.
நீ தானே சொல்ற மினரல் வாட்டர்ல போய் எவனாவது வாய் கொப்பளிப்பானா?
அதே எனக்கு எடுத்து வேற.
நீங்க மினரல் வாட்டர்ல எல்லாம் வாய் கொப்பளிக்க மாட்டீங்க, அதுக்குதான் கேட்டேன். போ போ கத்தாத.
இங்க பாரு, மினரல் வாட்டர்ல தான் குளிக்க போறேன்.
கொப்பளி நானா வேணாம்னு சொன்னேன்?
ஏய் விளையாடாத.
நான் என்ன விளையாடுறேன்?
நீயே மோட்டர் ஆஃப் பண்ணி விட்டியா கீழே?
எனக்கு வேற வேலை இல்லை. நான் மோட்டர் ஆஃப் பண்ணி விடணும். அப்பார்ட்மெண்ட் இருக்கிறவங்க என்கிட்ட சண்டைக்கு வர மாட்டாங்க.
எல்லாரும் குளிச்சு கிளம்பிப்பாங்க, நான் தானே லேட்டா கிளம்புறேன். பத்து மணிக்கு யார் கிளம்புவா?
எல்லாரும் அதெல்லாம் இல்லை, எல்லாரும் வீட்லயும் ஆள் இருக்காங்க. கொஞ்சம் கதவு மட்டும் சாத்தி விடுறியா?
ஏன்
கத்தி கத்தி பேசிட்டு இருக்கோம், கீழே எல்லாம் கேட்கும்.
கேட்கட்டும். ஒரு மாதிரியா தான் உட்காந்துருக்குற நீ.
இல்லையே, கரெக்டாக தானே உட்காந்துருக்கேன்.
ம்
கரெக்டாக தானே உட்காந்துருக்கேன்.
வாய் ஓவர் ஆயிடுச்சு உனக்கு.
இல்லையேடா, கரெக்டாக தானே இருக்கு. யார துப்புற?
உன்னையே தான் நினைச்சு துப்புறேன்.
பல்லு கில்லு வந்து கீழே விழுந்துற போது பாத்து.
ஏய் கிழவி, வாய் ஓவரா பேசுற நீ.
என்ன நான் தானே? ஓ, இப்ப நீ குளிக்க முடியாதோ? ஆமா, நீ என்ன குளிச்சுட்டு போறதுக்கு கோவிலுக்கா போற? தேட்டருக்கு தானே போற.
ஏய் நான் குளிக்கணும்பா. இங்க பாரு, அந்த கேன் ஒரு கேன் எடுத்துக்கிறேன்.
என்ன? ஆ, ராஜபரம்பரை.
வாட்டர் can. என்ன
இவரு வந்து கேன் வாட்டர்ல வாய் கொப்பளிக்கிறதுக்கு என்ன ராஜ பரம்பரை பாரா? இப்ப குளிக்கிறதுக்கு மட்டும் இவருக்கு வந்து ஒரு கேன் தண்ணி. நான் ஒரு டம்ளர் தண்ணி தானே பிடிச்சி வாய் கொப்பளிக்க சொன்னா, அதுக்கே இந்த போ தேட்டருக்கு தானே போற?
இப்ப நான் குளிக்காம எப்படி போறது வெளிய? ஏய் மெண்டலா நீ? தியேட்டருக்கு தான் ஏசி இல்ல, ஒரு மாதிரி இருக்காது கச கசன்னு.
ஏசில குளிர் தான் செய்யும், கிளைமேட் வேற இப்படிதான் இருக்கு. என்னமோ நீ என்னமோ டெய்லி குளிச்சு கிழிச்சிடுற மாதிரி தான் போ.
பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா.
ஜிம்முக்கு போயிட்டு வந்து குளிக்கிறதுக்கு உங்ககிட்ட நான் கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சணும், குளிடா குளிடா குளிடான்ட்டு. இவரு வெளியே இருக்க தியேட்டருக்கு போறதுக்கு மட்டும் உன் ஃப்ரெண்ட்ஸை தானே பார்க்க போற? குளிச்சுட்டு தான் போகணுமா என்ன?
ஃப்ரெண்ட்ஸ் தான், கேர்ள்ஸும் வருவாங்கல்ல.
எது
கேர்ள்ஸ் யாருன்னா வந்தாங்கன்னா?
கேர்ள்ஸ் வந்தாங்கன்னா குளிச்சுட்டு போகணுமா? ஏன் குளிச்சுட்டு போனாதான் உன்னை கேர்ள்ஸ் எல்லாம் வந்து பாய்ஸா பார்ப்பாங்களா என்ன?
ஏய் மெண்டலா நீ?
என்ன?
கேர்ள்ஸ்னா எங்க கூட கிடையாது.
ஆ,
தியேட்டர்னா நாலு அஞ்சு பிள்ளைங்க வரத்தான் செய்யும். பாய்ஸ் ட்ரிப் வேற போறோம்.
நீ இதெல்லாம் ஏன் கூட தேட்டருக்கு வரும்போது யோசிக்க மாட்டியே?
உன் கூட வரும்போது தான் குளிச்சுட்டு தான் நான் வரேன்.
நீ இவ்வளவு யோசிக்க மாட்டியே.
கேனா எங்க? இங்க இருந்த கேனா?
தெரியல கேன
ஏய்
கேன எங்கன்னு தெரியலடான்றல.
எங்க அந்த கேனா?
கான காலிடா, லாஸ்ட் can தான் இப்ப குடிக்கிறதுக்கு இருக்கு. நீ
நான் நேற்று நைட்டு கூட பார்த்தேன், ஒரு கேன் இருந்துச்சு ஃபுல்லா.
அதுதான் அதுதான் எடுத்து வச்சிருக்கேன் மேல. இப்ப
அது பாதியா இருக்கு. அப்புறம் நைட்டுக்குள்ள இவ்வளவு தண்ணியா குடிச்ச?
நான் எவ்வளவு தண்ணி குடிச்சா உனக்கு என்னடா? தண்ணி குடிக்க கூடாதா? இந்த வீட்டுல தண்ணி குடிக்கிறது கூட எனக்கு உரிமை கிடையாதா?
ஏய் நீ ஏதோ விளையாடுற.
ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஆள் மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணும். நான் நேத்து குடிக்கல, அதனால இன்னைக்கு ஆறு லிட்டர் தண்ணி குடிச்சேன். அதுல எல்லாத்துக்கும் உனக்கு கணக்கு சொல்லிட்டு இருக்கவா?
நீ இங்க பாரு, தேவையில்லாம வாய்ஸ் ரைஸ் பண்றவன வச்சுக்காத. கேட்கறதுக்கு பதில் சொல்லு. நான் இப்ப கிளம்பணும், எப்படி கிளம்புறது? இப்ப இதுவே நீ உன் ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போறதுன்னா நான் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணியிருந்தா உனக்கு எப்படி இருக்கும்?
ஏய், என்னமோ நான் தான் என்னமோ மோட்டர் கழட்டி வந்து வீட்டுல வச்சிருக்க மாதிரி பேசுற.
செஞ்சாலும் செய்வேன். எங்க வச்சிருக்கிற?
ஐயய்ய,
ஏய் உண்மையை சொல்லுப்பா, டைம் ஆகுதுப்பா.
ஏய் உண்மையாவே தான் மோட்டர் ரிப்பேர் ஆயிடுச்சு. இதுல எல்லாம் நான் ஏன்டா போய் சொல்ல போறேன்? ஆனா பைத்தியமாடா.
மத்தியானம் ஒரு மணிக்கு ஷோ, மணி போய் பதினொன்றரை ஆக போகுது.
இங்க இருந்து தியேட்டருக்கு போறதுக்கு கால் மணி நேரம் கூட ஆகாது. நீ என்ன தியேட்டரை சுத்துவீங்களா?
நாங்க அங்க போய் சுத்துவோம்ல மால்ல.
அது என்ன கோவிலா இல்ல துளசி மாடமா சுத்துறதுக்கு?
ஏய் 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 என்ன ஓவரா பேசிக்கிட்டு இருக்கிற?
என்ன என்ன ஓவரா பேசல நானு?
நீ குளிக்கணுமா? கசகசன்னு இருக்குப்பா எனக்கு.
என்ன என்னடா பண்ண சொல்றதுக்கு?
தண்ணி கேன் எங்க? உண்மையை சொல்லு, எங்க ஒளிச்சு வச்சிருக்கிற நீ தான்?
ஏனே நீயே போய் பாரு, வீட்டுக்குள்ள எங்க ஒளிச்சு வைக்க போற? இங்க என்னமோ இது சுரங்க பாதையை நோண்டி வச்சிருக்கிற, உள்ள போய் ஒளிச்சு வைக்கிறதுக்கு.
விளையாட்டு
ஒரு நாள் குளிக்காம தான் தியேட்டருக்கு போயேன்டா. அத்தனை சென்ட் பாட்டில் இருக்குல்ல, அடிச்சுட்டு போ.
உன்னை மாதிரி நினைச்சியா என்னைய?
நான் என்ன குளிக்காம வெளியே போயிருக்கேன்?
குளிக்கணும்.
ஏலே
இரு, அந்த வாட்டர் கேன்ல ரெண்டு லிட்டர் கேன்ல தண்ணி இருக்குதா? மழை பெய்யுது பாரு, மாடியில போய் குளிச்சிடவா?
போ, அப்படியே போய் வெளியே நின்று. ஆமா போ போ வெளியே போ. சோப் எடுத்துன்னு போயிட்டு மொட்டை மாடிக்கு போயிட்டு மலையில ஜிக்கு சிக்கு சிக்கு ஜிங் சிக்கு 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 சிக்குன்னு குளி.
வாய் ஓவரா பேசிட்டு இருக்க மாவுல. மழை வேற பெய்யுது, நான் இப்ப எப்படி போறது?
கார்ல தானே போக போற, என்னமோ நடந்து போக போற மாதிரி பேசிட்டு இருக்க. என்னத்த சொல்றதோ தெரியல. போ.
மேல துணி என்ன காய போட்டிருக்கியா?
ஆமா போட்டிருக்கேன்.
அசால்ட்டா சொல்ற.
ஏ நேத்து நைட்டு போட்டேன்டா. காலைல எழுந்து பார்க்கும் போதே மழை தான் பெஞ்சிட்டு இருந்தது, அது நனைஞ்சிருக்கும்.
இன்னைக்கு நான் போட்டு போற இந்த கருப்பு டிஷர்ட் எங்க இருக்கு? இதுல இருக்கா?
அது மேலதான் இருக்கு.
ஏய் மெண்டலு, அதைத்தானே கேட்டுட்டு இருக்கேன். மெத்தனமே உட்கார்ந்து இருக்கிற, காலையில இருந்து சரியில்லை நீ.
ஏ பிரபாகரே, டேய் உள்ள தானே மடிச்சு வச்சிருக்கேன். பிரபாகரா, டேய் கபோர்டுக்குள்ள இருக்கடா உன் டிஷர்ட். போச்சு, நனைஞ்சு போய் வந்துட்டேன் நேத்து போ.
ஏய் மேல இல்லவே இல்ல,
நான் தானே கத்திக்கிட்டு இருக்கேன், கேட்கலையா உனக்கு?
எங்க கத்துன
நான் பிரபாகரே பிரபாகரன் கத்திட்டு இருக்கேன், கபோர்டுல தான் இருக்கு. சாரி மறந்துட்டேன்.
டேய் சாரி சொல்லாதடா, சாரிங்கிற வார்த்தை எனக்கு பிடிக்காதடா.
மெண்டல்?
ஏ என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
வந்து உட்கார்றா, அப்புறம் போய்க்கலாம்.
வேலைக்கு ஆகாது. நான் அப்படியே குளிக்காமே கிளம்புறேன்.
அது ஏன் பேண்ட்?
என் பேண்ட் தான் லூசு.
குளிக்காம கிளம்புறியா?
ஆமா ஆமா, டைம் என்ன?
ஐயய்ய, ஒரு ஹைஜீனே மெயின்டைன் பண்ண மாட்டே போலயே கருமம்.
ஏய் என்ன பிரச்சனை உனக்கு? நான் போக பிடிக்கலன்னா சொல்லு, நான் போகல.
ஆமா பிடிக்கல, போகாத.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா?
இப்ப நீ தான் சொன்ன குளிக்காம, என்ன குளிக்காம போக மாட்டியா நீ, சந்தேகமா இருக்குன்னா சரின்னு சொல்லிட்டு நான் சரி நான் குளிக்காம கிளம்புறேங்கிறேன்.
ம்
இப்ப வந்துகிட்டு ஹைஜீனா இருக்க மாட்டேங்கிற. இப்ப மறுபடியும் நீயே சொல்ற எங்க குளிக்காம இது பண்ணனா என்ன என்ன லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கிற?
நான் லூஸ் மாதிரி பண்றல.
நீ கிளம்பு, நீ வா என் கூட வா போலாம்.
எங்க வரணும்? எங்க?
நான் வெளியே பாய்ஸ் ட்ரிப் போகல, நம்ம எல்லாம் ஒன்றா போகலாம், வா வெளியே போகலாம் வேற எங்கேயாச்சும்.
ஏய், தியேட்டருக்கு போறது திரும்ப திரும்ப பாய்ஸ் ட்ரிப்னு சொல்லாதடா, சிரிப்பு வருது.
சீரியஸா பேசிக்கிறீங்களா? சிரிப்பு.
உங்ககிட்ட எல்லாம் பேசுறதே வேஸ்ட்டு. நான் இப்போ டைம் கிளம்புறேன்.
ஆமா, போய் அம்பானி கிட்டயும் பில்கேட்ஸ் கிட்டயும் பேசி கோடி கோடியா கொடுப்பாங்க பிசினஸ் மேன்.
ஏய் ஏன் ஓவரா பேசிக்கிட்டு இருக்க?
என்ன என்னடா? ஏய், நான் நார்மலா பேசுறேன், உனக்கு தான் அது ஓவரா தெரியுது. ஏன்னா நீ வந்து இன்னைக்கு இங்க பரபரன்னு இருக்க உன் ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போய்.
பரபரன்லாம் இல்லை நானு. இங்க பாரு, காலைல எந்திரிச்சோடனே நான் மட்டும் நல்ல இப்ப ரெஸ்ட் ரூம் போயிட்டு இருக்கும்போது தண்ணி நின்றுச்சுன்னா என்ன பண்றது?
ஆமா,
நான் இப்ப நிக்கல.
நிக்கலல. ஆ, அது நிக்காது, பல் விளக்கும் போது தான் நிக்கும்.
ஏன்
அதுதான், ஏன்னா நீ நிறைய நல்லது பண்ணிருக்கல நிறைய பேருக்கு, அதனால உனக்கு நல்லதுதான் நடக்கும்.
ஏன் அப்படி? ஏய் மெண்டல் மாதிரி பேசாதப்பா. பல்லு தேய்ச்சிட்டு இருக்கும்போது நின்றுச்சு, இப்போ குளிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. சரி பல்லு தேய்ச்சாச்சு, இப்போ எப்படிப்பா நான் குளிச்சுட்டு போகணும்பா? ஒரு மாதிரி இருக்குப்பா எனக்கு. அப்ப எதுவுமே நேரமே சரியில்லை. இல்லைன்னா ஏதோ சொல்ல வருதுன்னு நினைக்கிறேன் நேரம். நான் பேசாம நான் இருந்திருக்கலாம்.
ஏண்டா மோட்டர் ரிப்பேர் ஆனதுக்கும் நேரத்துக்கும் என்னடா சம்பந்தம் இருக்கு?
மோட்டர் ரிப்பேர் ஆச்சுன்னா அந்த குரூப்ல போடுப்பா, இந்த மாதிரி அவங்க வர சொல்லுப்பா யாராச்சும்.
ஏ போட்டேன்டா, வருவாங்க.
ரமேஷ் வரேன்னாங்களா?
ஆனா நாளைக்கு தான் வருவாங்களாம்.
நாளைக்கா?
ஏன்னா இன்னைக்கு மழை பெய்யுதுல, அவர் ஊருக்கு போயிருக்காரா மோட்டர் ரிப்பேர் பண்றவர்.
சரி ஒரு டப்பாச்சும் கூட மேல அந்த மழை தண்ணியாச்சும் பிடிச்சிட்டு வரேன்.
போ, எடுத்துட்டு போ.
மெண்டலு யார்றா அவன்?
மழை தான் இவ்வளவு பெய்யுது, பெருசாவே பெய்யலையே. இத்துணூண்டு மழையை போயிட்டு நீ என்னைக்கு நாளைக்கு தான் பிடிக்க முடியும்.
நீ வா, ஒரு பாத்திரம் எடுத்துட்டு வா. நீ ஒரு டப்பு எடுத்துட்டு வா. அந்த பாத்திரம்ல இருக்க டப்பு எடுத்துட்டு வா, நான் இந்த டப்பு எடுத்துட்டு வரேன்.
ஐயய்ய, இவன் யாருமா அவன்? குளிக்காம கிளம்பி போடா. அப்படி நீ இப்ப போகணுமா அந்த படத்துக்கு?
அத சொல்லு, அத சொல்லு. நீ இந்த வார்த்தைக்கு தான் நான் வெயிட் பண்ணேன்.
என்ன
உனக்கு நான் போறது பிடிக்கல, அப்படி போகணுமா உனக்குன்னா என்ன அர்த்தம்?
ஏ
உனக்கு நான் போறது பிடிக்கல, அதை டைரக்டா சொல்லிடு. எதுக்கு மோட்டர்லாம் ஆஃப் பண்ணி விட்டு இந்த மாதிரி வேலை பார்க்கணும்?
மோட்டரை நான் ஆஃப் பண்ணலடா.
அப்புறம் இல்லையே,
உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? மோட்டரை எப்படி நான் ஆஃப் பண்ண முடியும்? உனக்கு அறிவு இல்லை தெரியுமே. தெரிஞ்ச அறிவு இருந்தா நீ ஏன் இப்படி பேச போற?
அறிவு இருந்தா நான் ஏன் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன்?
ஓ, இந்த எண்ணம் வேற இருக்கா உனக்கு உன் மனசுக்குள்ளார? நாளுக்கு நாள் என்ன ஏன் கல்யாணம் பண்ணணும்னு குமுறுற போலயே. ஆ சொல்றா.
குமுறுறேன்.
ஆமா, அறிவு இருந்தா அறிவு இருந்தா நான் ஏன் உன்னை கல்யாணம் பண்ண போறேன்னு கேட்டியே, அதான் கேட்டேன்.
இப்ப எதுக்கு நீ சம்மந்தம் இப்ப எதுக்கு சம்மந்தமே இல்லாம பேசிக்கிட்டு இருக்கிற?
நீ தான் சம்மந்தமே இல்லாம நான் அறிவு இருக்கான்னு கேட்டதுக்கு நீ என்ன சொன்ன? அறிவு இருந்தா நான் ஏன் உன்னை கல்யாணம் பண்ண போறேன்? நீ தான் சம்மந்தம் இல்லாம ஒரு டாபிக் எடுத்த.
ஏய் ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்குறவளே.
பெருமாளை பிச்சை எடுக்க வைக்கிறத மறந்துட்ட. என்னடா, நான் நல்லா தான்டா இருக்கேன்.
ஏய் நீ சரியில்லையே, உனக்கு என்ன போர் அடிக்குதா?
என்ன பண்றது, நீ மட்டும் படத்துக்கு போயிடுவ, நான் தனியா வீட்டுல உட்காந்துட்டு என்ன பண்றது?
அத சொல்லு.
அதைத்தானே சொல்லிட்டு இருக்கேன், போகாதன்னு சொல்றேன். நீ படத்துக்கு போவோம் போறேன்றதுக்கு வ- வயிறு எரியுதுன்னு சொல்றேன். அப்புறம் ஏன் திரும்ப திரும்ப போறது போறதுலயே இருக்க?
அப்படி ஓப்பனா சொல்லித்தல, ஏன் அப்புறம் வந்து சுத்துற அப்படியே?
சொல்லிட்டேனே. ஆமா, எனக்கு பிடிக்கல.
அப்ப நீ தான் மோட்டரை ஆஃப் பண்ணியா?
ஏய் மெண்டல், மோட்டரை நான் ஏன்டா ஆஃப் பண்ணும்?
உண்மையை சொல்லு.
சரி, கீழே போய் நீயே பார்த்துட்டு போ.
கீழே ரெண்டு ஃப்ளோர் இறங்கணும்.
இறங்கி போ. ஏன் அப்ப ஏன் உடம்பு குறையட்டும் போ.
ஏய் நீ ரொம்ப பேசுறப்பா தம்பி.
என்ன தொப்பை குறையல தொப்பை குறையலன்றல, போ போ
இல்லப்பா ஏதோ தப்பா இருக்கே.
போ போ, கீழே போய் பார்த்துட்டு போ.
எங்க வச்சிருக்கிற கேமராவை?
என்னத்த நான் கேமராலாம் வைக்கலையே.
இங்க உன் பேச்சும் சரியில்லை, ஆக்டிவிட்டிஸும் சரியில்லையே. கிழவி எதனா ரிவெஞ்ச் எடுக்கிறேங்கிற பேர்ல காமெடி பண்ணிட்டு இருக்கியா உட்காந்து?
எனக்கு வேற வேலை இல்லையா? உன்னைய மாதிரி நினைச்சியா பாய்ஸ் ட்ரிப் போறதுக்கு?
இப்ப எதுக்கு சுத்தி சுத்தி அங்கேயே வர?
நீ போகாதன்ற நானு. எனக்கு நீ போறது பிடிக்கல. உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட தயவு செஞ்சு போகாத. அவங்கள பார்த்தா எனக்கு எரிச்சலா வருது.
ஏய் போ, நான் போல. எதுக்கு?
ஆவுன்னா கூட்டு போயிடுறானுங்க எங்கேயாச்சும். டென்ஷன் ஆகுது. படத்துக்கு போலாங்கிறானுங்க, சாப்பிடறதுக்கு போலாங்கிறானுங்க. அப்ப வீட்டுல உட்காந்து சமைச்சு வைக்கிறவங்க எல்லாம் பைத்தியக்காரங்க. ரெண்டு கிலோமீட்டர் கூட இல்ல அந்த தியேட்டருக்கு போயிட்டு வர்றதுக்கு உங்களுக்கு வந்து பாய்ஸ் ட்ரிப்பா. வெக்கமாவே இருக்காது போல கொஞ்சம் கூட.
ஏய்
என்ன அப்படித்தான் பேசுவேன், என்ன பண்ணுவ
ஓவரா பேசாத. உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட நீ போனா போ வெளியே
நீ? எப்படி விட்டுட்டு தான் மறு வேலை பாக்குறல?
போ.
ஆஹ் போறேங்க. இங்க இருந்து நான் ரெண்டு தெரு தாண்டதுக்குள்ளே எப்பா உன் பையன் அழுகுறா வாப்பா கூப்பிட்டு
ஆமா, அழுதன்னா கூப்பிடதான் செய்வாங்க. இப்ப நான் போனா மட்டும் நீ யாருமே அழுதா கூப்பிட மாட்டியா?
கூட்டிட்டு அவன் தான் நீ போனா அழ மாட்டானே.
ஏன்?
நீ வெளியே போனா அவன் எங்க அழுறா? நான் போனா மட்டும் தான் அழுகுறான். எரிச்சலா வருது.
ஏய் இவ்வளவு வயித்தெரிச்சல் இருக்கா உங்க மனசுக்குள்ள? எரியிற கதை கதைன்னு. அவங்க என்ன பாவம் பண்ணாங்க? அவங்களையும் போட்டு திட்டிக்கிட்டு இருக்கிற.
அவங்க தான் வேலை வெட்டி இல்லாம சும்மா உன்னை கூப்பிட்டு இருக்கானுங்க.
ஏய் வேலை வெட்டி இல்லாமலாம் கிடையாது. என்னைக்காவது ஒரு நாள் தானே கூப்பிடுறாங்க, டெய்லியுமா கூப்பிடுறாங்க. ஆள் மண்டையே பாரு நல்லா சோடா புட்டி.
ஏய் என்னென்னலாம் உள்ள இருக்கும் உன் ஃப்ரெண்ட்ஸை பத்தி பேசினாதான் வருது. இவனை திட்டுறப்ப கூட இவன் அப்படியே கோச்சிக்கவே மாட்டான். ஃப்ரெண்ட்ஸை பத்தி பேசணும்னு ஏன் அவங்கள பத்தி பேசுற? சரி வாடா, சரி போயிட்டு வாடா பிரபாகரா. டேய் டேய் பிரபாகரா, மிஸ்டர் பிரபாகரன். டேய் ஐயோ பிரபாகரு, டேய் பிரபாகரு, டேய் தம்பி. சரி கிளம்பலையா?
போயிருக்கு.
Boys trip,
ஏய் கடுப்ப கலப்பாத, போயிரு புசாமா.
பாய்ஸ் ட்ரிப் போடா, பாய்ஸ் ட்ரிப்பு போடா.
அடி அடி வாங்காத, போயிரு புசாமா.
ஏய் பாய்ஸ் ட்ரிப் போலையா? எழுந்துடா. ஏய் பாய்ஸ் ட்ரிப்,
ஏய் உனக்கு என்ன பிரச்சனை?
பாய்ஸ் ட்ரிப் போகு.
எனக்கு தெரியும், எனக்கு அப்பவே தெரியும் நீ எங்கேயோ வச்சிருக்கிறன்ட்டு.
தெரியும்னா அங்க வந்து நிக்க வேண்டியதானே, ஏன் இங்க வந்து படுத்து அழுதுகிட்டு இருக்க?
ஏய் யார் எழுத அப்ப? இங்க பாரு, தேவையில்லாம பேசாத மக்களே. எனக்கு அப்பவே தெரியும் மக்களே, இந்த இந்த தாய் கிழவியோட வேலையெல்லாம் வந்து எனக்கு தெரியும். தண்ணி கேன் எங்க வச்சிருக்கிற?
இருடா மோட்டர் போடுறேன். நம்ம வாழ்வை தான் மூடி வச்சேன். பாருங்க மக்களே, வேர்த்து வேர்த்து கோபம் வந்து.
டைம் ஆயிடுச்சு எனக்கு.
ஏய் ஏய் ஒரு மணிக்கு தானடா ஷோ.
ஏ போதும் போ, போதும் போ, அப்படியே கட் பண்ணிக்க போ.
ஏ நீ பிராங்க் ஆயிட்டேன்னு ஒத்துக்க.
மக்களே நான் பிராங்க் ஆயிட்டேன் போங்க.
சரி சரி கோச்சுக்காத, சரி கோச்சுக்காத.
நீ செத்தடி மவளே. வெளியே கிளம்பும் போது வந்துட்டு ஒரு பிராங்க் ஒரு பேரு.
ஏய் பாய்ஸ் ட்ரிப்டா,
ஏய் பேசாம இரு, இதெல்லாம் பார்த்து போப்பாங்கிட்டு மேல அவங்க வீட்டுல எல்லாம் பாப்பாங்கப்பா.
பாய்ஸ் ட்ரிப் பாக்கட்டும். இங்க இருக்கிற தியேட்டருக்கு போறது பாய்ஸ் ட்ரிப்னு ஒரு பேர்.
சரி போ. நீங்க அடுத்த ட்ரிப் எதனா பிளான் பண்ணுவீங்களா? அப்ப இருக்கும் உனக்கு.
நாங்க உன்னைய மாதிரி கேவலமா பக்கத்துல இருக்கிற தியேட்டருக்குலாம்
மக்களே நான் ஒண்ணு இரு இரு கேவலமாலாம் கிடையாது மக்களே. இது வந்து எல்லாருக்குமே எல்லா எங்க போயிட்டே இருக்க எல்லாருக்குமே இருக்கும் இது.
நீ எங்க வந்துகிட்டே இருக்க?
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் வந்துட்டு குழந்தை வந்ததுக்கப்புறம் நமக்கு டைமே இருக்காது மக்களே. என்னைக்காவது ஒரு நாள் கிடைக்கும். அந்த டைம் வந்து நம்ம வெளியே போகும்போது, அதுவும் பாய்ஸோட மொத்தமா போகும்போது அது ஒரு பெரிய இரு இரு
அது ஒழுங்கா போயிட்டு வரலாம். ஆனா வந்து நானும் வரேன்டான்னு சொன்னதுக்கு இது வந்து பாய்ஸ் ட்ரிப், கேர்ள்ஸ்லாம் அலோட இல்ல, பாய்ஸ் ட்ரிப்பா?
ஃபேமிலியா போல பாய்ஸா போறோங்கிறது தான் பாய்ஸ் ட்ரிப்புன்னு சொல்லிட்டேன். இப்ப என்ன அதுல இருக்கு? சரி நாங்க அந்த நாளை கழிச்சு எங்க கொடைக்கானல் கொடைக்கானல் கிளம்புறோம். போ
ஓ அதுக்கு அடுத்த நாள் நான் கோவா போவேன், பரவாயில்லையா?
போ.
போக மாட்டேன்ற தைரியத்துல பேசுறான். சரி ஓகே மக்களே, வெற்றிகரமா நம்மளோட ரிவெஞ்ச் பிராங்கை வந்து நம்ம முடிச்சிட்டோம். ஸோ இந்த பிராங்க் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. அடுத்து பிரபாகரனை என்ன பிராங்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. Anjali Prabhakaran YouTube channel subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க.